மற்ற சமையல்லாம் நல்லாவே செய்கிறேன், இந்த ரசம் மட்டும் எப்படி வச்சாலும் அது கரெக்டாகவே அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போது இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு தான். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக புளி வந்துட்டு ஒரு 20 நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு அந்த புளியை வந்துட்டு தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வாட்டி கரைச்சிங்கன்னா போதும், 2-3 வாட்டி போட்டு அந்த புளியை வந்துட்டு கசக்க வேண்டாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பலமான தக்காளியாக பார்த்து எடுத்து அது வந்து கையாலேயே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி கையாலேயே நல்லா கரைச்சிங்கன்னா அதுவே ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அடுத்தது இந்த மாதிரி இடிக்கிற உரல் இருந்துச்சுன்னா தேவையான அளவுக்கு மிளகு சீரகம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒன்றுக்கு பாதியாக நல்லா இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் தூளாக இருந்தாலும் சரி கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் சரி சேர்த்துக்கோங்க. பூண்டை வந்து தோலோடையே சேர்த்துக்கோங்க. அடுத்தது காரத்துக்கு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு இடி இடிச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியில் வந்து சேர்த்துட்டு நல்லா கையாலேயே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விடணும். அப்போ தான் அதோட எசன்ஸ்லாம் நல்லா இறங்கும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு உங்களுக்கு ரசம் என்ன டேஸ்ட்டில் இருக்கணுமோ அந்த டேஸ்ட் இருக்கான்னு வந்துட்டு குடிச்சு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்துட்டு எதில் நீங்கள் வந்து தாளிக்க போகிறீங்களோ அதில் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் வெந்தயம், கடுகு, ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து அது நல்லா பொரிஞ்சக்கப்புறமா நம்ம கூட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த ரசத்தை வந்து அதை அப்படியே அந்த சட்டியில் ஊற்றிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து தூவி விட்டு நல்லா நுர கட்டி வர டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ரசத்துலேயே வந்து நிறைய வெரைட்டியில் வைக்கலாம். இது வந்து பேசிக் மெத்தடு. நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள்.